மகாராஷ்டிராவில் வந்து அமராவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5800 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6200 ரூபா. ஸோ 58 ரூபாயிலேருந்து 62 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து கிடைக்கிது அமராவதி ஏபிஎம்சியில். சரிங்களா? அடுத்து கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎம்சி கல்புர்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் ப்ரைஸ் 6109 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6769 ரூபா. அப்போ 61 ரூபாயிலேருந்து 67 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கும். சரிங்களா? அடுத்து மகாராஷ்டிராவில் கொம்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 5875 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6280 ரூபா. அப்போ